வணக்கம், வாழ்க வளமுடன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ என் முடி பார்த்தீங்கன்னா ரொம்ப கொட்டிகிட்டு இருந்த முடி இப்போ வந்து ஸ்டாப் ஆகிடுச்சு முடி கொட்டுறது. நான் கொஞ்சம் ஆர்கானிக் ஷாம்புலாம் யூஸ் பண்ணுறேன். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த முடி வந்து ஒரு என்ன சொல் போஷாக்கே இல்லாமல் ரொம்ப தின்னாக அங்கங்கே உடஞ்சிருந்தது. நான் வந்து சரி இன்ஸ்டாகிராமில் வர எல்லா இதையும் பார்ப்பேன். ஏன்னா இன்ஸ்டாகிராம்லேயும் சரி யூடியூப்லேயும் சரி நம்ம ஏதாவது ஒன்று தேடினா அதையே நமக்கு திருப்பி திருப்பி காட்டுவாங்க. அப்படி பார்த்ததுல rice water, rice water spray, rice water shampoo இதெல்லாம் வந்தது. ரைஸ் வாட்டர் ஷாம்பு அவ்வளோ விலை கொடுத்து வாங்கணுமான்னு யோசிச்சுட்டு இருந்தப்போ தான் சரி நம்ம இது நான் வந்து சாதம் வந்து குக்கரில் போட்டு வடிப்பேன். சரி நானே சாதத்தை வடித்து அந்த கஞ்சியை கிட்டத்தட்ட பத்து நாளாக ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நான் தேய்க்கிறேன். இப்போ என் முடி பார்த்திங்கன்னா அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குங்க, செமையாக இருக்குது முடி. ஓப்பனாக சொல்லப்போனால் ரொம்ப ஹெல்த்தியாக நான் ஃபீல் பண்ணுறேன். நம்ம வீட்டு சமையல் அறையிலேயே நமக்கு தேவையான எல்லா ஆரோக்கியமும் இருக்குங்க. ஆமாங்க, நம்ம சோம்பல் ம மற்றவங்களுக்கு பிஸ்னஸாக நம்ம கொடுக்குறோம், தப்பு இல்லை. நம்ம வீட்டு சமையல் அறையிலேயே வந்து இவ்வளோ நல்ல நல்ல வந்து பொருட்கள் நமக்கு இருக்கும்போது அதை விலை கொடுத்து வாங்கி, நான்லாம் பார்த்திங்கன்னா இவ்வளோண்டு டப்பா தாங்க அது, இவ்வளோ தான் இருக்குது. அறநூறுவா அறநூற்றம்பது ரூபான்றாங்க. என் முடிக்கெலாம் வந்து க கிட்டத்தட்ட வந்து நான் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தலைக்கு எப்போவுமே குளிப்பேன். ஸோ நான் தலை குளிக்கிற நேரத்தெல்லாம் அதை போட்டேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாதம் அதுக்கே வந்து ஒரு நாலஞ்சு டப்பா யூஸ் பண்ண வேண்டியது இருக்கும். தேவையில்லாத செலவு. அதான் பார்த்தேன், சரி என்னடா இந்த ரைஸ் வாட்டருன்றாங்களே, அதை நம்ம வீட்லேயே விற்கிற இருக்கிற ரைஸ்லேயே நம்ம வந்து எடுக்கலாமேன்ட்டு குக்கரில் வடிக்கிறத நிறுத்திட்டு நான் என்ன பண்ணேன், சாதம் வந்து ஒரு டம்ளர் ரைஸாக இருந்தாலும் சரி அரை டம்ளர் ரைஸாக இருந்தாலும் சரி நான் நல்லா வடித்து அந்த வடிகஞ்சியை எடுத்து நான் வந்து வெறும் வடிகஞ்சி, சீக்காலாம் ஒன்றுமே இல்லைங்க. சீக்காலாம் வாரத்தில் ஒரு நாள் போடுவேன். சின்ன வயசுலலாம் அம்மா தானேங்க பண்ணாங்க, சீக்காவில் வந்து வடிகஞ்சி க வந்து கலந்து தான் நமக்கு தேய்ப்பாங்க. பட் இப்போ என்னால் வந்து சீக்கா தேய்ச்சா வந்து அந்தளவுக்கு என்னால் அலசி பண்ண முடியல. அது அங்கங்கே அப்படியே ஒட்டிக்கிட்டு அது வந்து ஒரு டேண்ட்ரஃப் வர மாதிரி ஃபீல் ஆகுது. அதனால் சீக்கா நான் யூஸ் பண்ணுவேன், பத்து நாளைக்கு ஒரு வாட்டியோ வீட்லேயே அரைச்சி தான் யூஸ் பண்ணுவேன். பட் அதை விட நான் இப்போ சொல்கிற இந்த டிப்பு நீங்கள் பண்ணி பாருங்கள், ஷுவராக சொல்கிறேன், உங்கள் முடி அவ்வளவு போஷாக்காக இருக்குங்க. நீங்கள் வந்து எல்லாரும் கேட்க ஆரம்பிப்பாங்க உங்களை, அவ்வளோ நல்லாயிருக்கும். ஏன்னா நான் கெமிக்கல் போட்டு என் முடியை நான் ஸ்பாயில் பண்ணிட்டதுனால தான் வந்து எனக்கு வந்து முடி கொட்டுறது நின்னாலும் அந்த முடியில் வந்து அந்த போஷாக்கு இல்லை. அந்த போஷாக்கு எனக்கு திரும்பி தந்தது நம்ம வீட்டு சமையல் அறையில் நம்ம வடிக்கிற அந்த சாதம் வடி கஞ்சி. ஆமாங்க, இன்றைக்கி எல்லாரும் ஆர்கானிக் ரைஸ் தான் வாங்குகிறோம். எல்லா ஹெல்த் கான்ஷியஸ்னால எல்லாம் ஆர்கானிக் ரைஸ் தான் வாங்குகிறோம். அந்த ஆர்கானிக் ரைஸில் அதன் மூலமாக வர அந்த வடிகஞ்சி எவ்வளோ ஆர்கானிக்காக இருக்கும். ஸோ அதை யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு உண்மையிலே நல்ல ஒரு ரிசல்ட்டு குயிக்காக தெரியும். பத்து நாள் ஆகுதுங்க, என்னாலேயே நம்ப முடியலங்க. அப்படியே கொண்டாலாம் போட்டால் அப்படியே கெட்டியாக இருக்குது. அதுக்கு முன்னாடி கொண்டை போட்டால் அப்படியே மெலிசாக இருக்கும், இப்போ கெட்டியாக இருக்குது. ஸோ என்னுடைய இந்த ஸ்டி என்னுடைய அந்த சின்ன சந்தோஷத்தை உங்களோடு கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஆமாங்க. ஸோ இது என்னுடைய அனுபவம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே தெரியும் அதனுடைய ரிசல்ட்டு. வேறு என்னங்க, மற்றும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நீங்களும் உங்கள் குடும்பமும் இந்த வீடியோவை பார்க்குற ஒவ்வொருத்தரும் நோய் நொடி இல்லாமல் சீரும் சிறப்பும் செல்வ வளத்தோடு ஆரோக்கியமாக நீண்ட ஆயுளோடு கூட சமாதானத்தோடு கூட சந்தோஷத்தோடு கூட இருக்கணும்னு சொல்லி நான் வாழ்த்துறேங்க. வாழ்க வளமுடன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், சரிங்களா? முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஒன்றும் இல்லைங்க. மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் சகோதரி. வாழ்க வளமுடன்.